உங்களிடத்தில் வாக்கு கேட்பதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி என்றால் இது குடும்ப அரசியலுக்கான அற்புதமான அடையாளம் உள்ள தொகுதி. ஒன்று, ஐ பெரியசாமி என்ற குறுநில மன்னர் திமுகவில் இருக்கிறார். அவருடைய பிள்ளையும் அவரும் கொள்ளையடித்து இங்க இருக்கக்கூடிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஒரு மோசமான நிலையில் இந்த மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் யார் இருக்கா? திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர். அவர் அவருடைய குடும்பத்தினுடைய உறுப்பினராக கவுன்சிலர் இருப்பாங்க, பிள்ளைங்க முக்கியமான பொறுப்புகள் இருப்பாங்க, அரசனுடைய எல்லா வாரியத்தில் இருப்பார்கள். இது இன்னொரு பக்கம். ஒரு பக்கம் திமுகவுடைய குறுநில மன்னராக ஒரு அமைச்சர், இன்னொரு பக்கம் அண்ணா திமுகவுடைய குறுநில மன்னராக அண்ணா திமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர். இங்க இருக்கக்கூடிய திண்டுக்கல் மக்கள் அவர்கள் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எல்லாம் மன்னர்கள், நீங்க எல்லாம் அடிமைகள், அப்படி ஒரு மனநிலை. இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்த பிறகு கூட ஜனநாயகத்தின் மாண்பு மதிக்கப்படக்கூடிய நிலையில் கூட திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு இவ்வளவு பெரிய சோகம். ஆனா கடந்த காலம் மாதிரி இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். தமிழக மக்கள் கேள்வி எழுப்புவதற்கு தைரியமுடையவர்களாக மாறி இருக்கிறார்கள். திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், வாக்கு கேட்டு வந்தா அது எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் மாறி மாறி கேள்வி கேட்கிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பெயரில் விஷமத்தனமான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிக்கக்கூடிய, கடவுள் நம்பிக்கையை சீரழிக்கிற, நம்முடைய சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டின் பண்பாட்டை கலாச்சாரத்தை அவமானப்படுத்திய ஒரு மோசமான முன்னுதாரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். பெண்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஐயா உங்க அப்பா சொன்னாரே ஸ்டாலின் அவர்கள், நாங்க ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து இந்த சாராய கடை டாஸ்மாக மூடுவோன்னு சொன்னாரு, அதை எப்ப மூட போறீங்க, என்னைக்கு இந்த தாய்மார்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. ஒரு அமைச்சர் சொல்ற பதில் பாருங்க, நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. அவர் சொல்றாரு, கலைஞர் காலத்துல நாங்க வந்து டாஸ்மாக் எல்லாம் ஒழிச்சிடுறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னோம்ல, அப்ப நீங்க ஓட்டு போடல, அப்ப எங்க கலைஞரை தோக்கடிச்சீங்கல்ல, இப்ப மட்டும் வந்து கேக்குறீங்க.
மானம் கெட்டவர்களா இவர்கள்? நான் கேட்கிறேன், கொஞ்சமாவது ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் சூடு சொரணை இருக்கா? நீங்க உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா இல்ல வேற எதையாச்சும் சாப்பிடுறீங்களா? தமிழகத்தின் தாய்மார்கள் கொதிப்படைந்த நிலையில இந்த சாராய கடையில் இருக்கிற விலை அதிகம், இவன் கள்ளச்சாராயத்தை குடித்து இருபது ஆண்கள் இறந்து இருபது பெண்கள் தாலி அறுத்த நிலையில் கதறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த சாராய கடையை தாண்டி இன்னைக்கு கஞ்சா விற்பனையிலிருந்து போதைப் பொருள் விற்பனை வரைக்கும் தறிகெட்டு ஓடுகிறது இந்த திமுகவுடைய ஆட்சியில. இதனால மாணவ மாணவிகள் இருந்து இளைஞர்கள் வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் கொதிப்போடு இருக்கிற இந்த தாய்மார்கள், இவர் ஸ்டாலின் அவர்களுடைய பிள்ளையாச்ச, நாளைய முதல்வர் என்று இவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் இந்த திமுக காரர்கள். அப்ப இவர்கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமான்னு தாய்மார்கள் கேட்டா அவர் கலைஞர் ஆட்சி காலத்துக்கு போயிட்டார். அட பாவிகளா, அப்ப உங்களுக்கு பெண்கள் மீது அக்கறையே இல்லையா? தாய்மார்கள் மீது அக்கறையே இல்லையா? அப்ப நீங்க சாராய கடையை டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னீங்களா, அது சுத்த பொய்யா? நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இந்த சாராய கடையினால வருமானம் வந்து அதன் மூலமாகத்தானே நீங்க கொள்ளையடிக்கிறீர்கள், அதன் மூலமாகத்தானே ஆட்சி நடத்துகிறீர்கள். அப்ப இதை மூடிட்ட உங்க அமைச்சர்கள் எல்லாம் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிறாங்களே, அது பாதிக்கும், அதுல வருமானம் ஈட்ட முடியாது என்பதற்காக தமிழகத்தின் தாய்மார்களுடைய தாலி அறுப்பதற்கு இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு அவமானம் தமிழக தாய்மார்களுக்கு இருக்க முடியுமா? அதை விட ஒரு கொடுமை, திமுகவுடைய வேலூர் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளராக நிற்கிற கதிர் ஆனந்த், இவர் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். துரைமுருகன் அவர்களுடைய மகன். துரைமுருகன் அவர்கள் யார்? திமுகவுடைய காலங்காலம் இருக்கிற அமைச்சர். அந்த அமைச்சருடைய பிள்ளை அவர்தான் கதிர் ஆனந்த். அவர் நேற்று பாராளுமன்றத்துடைய பிரச்சாரத்தை பண்றார். தாய்மார்கள் எல்லாம், ஐயா இந்த வேலூர்ல நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்பு கிடைக்குமான்னா, மீண்டும் தாய்மார்களை பெண்களை இழிவுபடுத்தும் விதமா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்ல, அதுல ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு சும்மா பல பலன்னு இருக்கிறீங்களே, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நல்ல பவுடர் பூசுறீங்களா, பான்ஸ் பவுடர் பூசுறீங்களா? இந்த பெண்களை தாய்மார்களை தொடர்ந்து இழிவுபடுத்துவது என்பது திமுகவுடைய பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர்கள் இருந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து கலைஞர் வரைக்கும் தொடர்ந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து சட்டமன்றத்திலே பாவாடா பாவாடை நாடாவை பற்றி பேசிய உள்ளவா கலைஞர், மறந்துட முடியுமா? இப்ப பாவாடை நாடாவை பற்றி மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசிய கலைஞர் அவர்களுடைய பிள்ளை ஸ்டாலின் எப்படி பேசுவாரு? அவருடைய பிள்ளை உதயநிதி எப்படி பேசுவாரு? அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட திமுகவுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வேட்பாளர்களும் எப்படி பேசுவாங்க?
பெண்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் பேசுவார்கள். நமது தாய்மார்கள் இந்த முறை சிந்திக்கணும். நமது தாய்மார்கள் இந்த முறை யோசிச்சு பார்க்கணும். தொடர்ந்து பெண்களை அவமானப்படுத்துகிற, இழிவுபடுத்துகிற, கேவலப்படுத்துகிற இந்த திமுகவுடைய வேட்பாளர்களை நாம புறக்கணிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சா அது தமிழகத்திற்கான வளர்ச்சி, தேசத்திற்கான வளர்ச்சி, இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற மக்களுக்கான வளர்ச்சி. என் அருமை சகோதர சகோதரிகளை, கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் யாரு எம்பியா இருந்தா உங்க யாருக்காச்சும் தெரியுமா? அம்மா உங்களுக்கு தெரியுமா? வழி விடுங்க, வழி விடுங்க. இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன். ஐந்து ஆண்டுகள் திண்டுக்கல் ஐந்து ஆண்டுகள் திண்டுக்கலுடைய நாடாளுமன்றத்துடைய வேட்பாளராக இருந்து வெற்றி பெற்ற திமுகவுடைய வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறாங்க. பேர் தெரியுமா? உங்க யாருக்காச்சும்? ஒருத்தருக்கும் தெரியாதா? அட பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இதுதான் லட்சணம். திமுகவுடைய எம்பி அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறார், பேர் வேலுச்சாமி. இந்த வேலுச்சாமி யார் அப்படின்னா அஞ்சு வருஷத்திற்கு முன்னால வந்து தலை காட்டினாரு. இப்ப மீண்டும் தலை காட்ட முடியல. அதனால திமுக யோசிக்குது, இந்த வாட்டி நாம நாடாளுமன்றத்துக்குள்ள போய் ஐ பெரியசாமி அவர்களோ அவர் பிள்ளையோ அதே வேட்பாளரை முன்னிறுத்தி வாக்கு கேட்டா மக்கள் விளக்க மாத்தால அடிப்பாங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்களுக்கு தெரியுதா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? சாலை வசதியிலிருந்து தண்ணீர் வசதியிலிருந்து அத்தனையும் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற அத்தனை புறம்போக்கு நிலத்தை கைப்பற்றுவதிலிருந்து அத்தனை பாறைகளை உடைத்து கிரஷர் அமைத்து இந்த மக்களுக்கு காச நோய, இந்த மக்களுக்கு வந்து நுரையீரல் பிரச்சனையை கொடுத்ததிலிருந்து எந்த ஒரு நலனையும் செய்யாத இந்த மீண்டும் திமுகவுடைய வேட்பாளராக வந்தா மக்கள் கடுமையாக பேசுவார்கள், கடுமையாக எச்சரிப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த கட்சியில ஒரு இல்ச்சவாய பையன் ஒரு கூட்டணி இருக்கும். அது யாரு? கம்யூனிஸ்ட் கூட்டணி. பார்த்தாங்க, ஆஹா இங்க திண்டுக்கல்ல திமுக நின்றா இந்த வாட்டி கடுமையா தோக்கும், அதனால நாம இந்த இடத்துல இருந்து தொகுதியை மாறி கம்யூனிஸ்டுக்கு இந்த தொகுதியை கொடுப்போம்னு சொல்லி இப்ப கம்யூனிஸ்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்ப தோல்வி பயத்துல இன்னைக்கு திமுக இருப்பது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிகிறது. எனது அருமை சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுக என்ன வித்தியாசம்? பாரதிய ஜனதா கட்சி நாங்க வாக்குறுதி கொடுத்தோம், இந்த தேசத்தில் காஷ்மீர் என்ற ஒரு நிலப்பரப்ப கடந்த எழுபது ஆண்டு காலமாக காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு நமக்கா என்ற ஒரு பெரிய குழப்பத்தை காங்கிரஸ் விதைத்திருந்தது.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம் காஷ்மீர்ல நடக்கும். காஷ்மீர்ல ரெண்டு தேசிய கொடி இருக்கும், ரெண்டு அரசியல் அமைப்பு இருக்கும், ரெண்டு சின்னங்கள் இருக்கும். அப்போ அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் நம்ம பாகிஸ்தான்ல இருக்கிறோமா இல்ல இந்தியாவில் இருக்கிறோமா என்ற சந்தேகத்தை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தது காங்கிரஸ். அதற்கு காரணம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்ற ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை மக்களுக்கான ஆதரவு என்று சொல்லி இந்த நாட்டின் எல்லையை துண்டாடுவதற்கு துணிந்தது காங்கிரஸ். ஆனா பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தால் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்கள் நீக்குவோம் சொன்னோம். இன்றைக்கு நீக்கி காட்டியிருக்கிறோம். இன்றைக்கு காஷ்மீருடைய வளர்ச்சி தமிழகத்தின் வளர்ச்சியை விட முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். தமிழகத்தின் சராசரி ஒவ்வொரு நபரின் வருமானத்தை விட